எல்லாருக்கும் வணக்கம்ங்க. நான் சோள dosa எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறேங்க. அதுக்கு தேவையான பொருள் பார்த்துடலாம். ஒரு டம்ளரில் நான் சோளம் எடுத்திருக்கேன். அதே டம்ளரில் இட்லி அரிசி எடுத்திருக்கேங்க. ஒரு டம்ளர் சோளம்னா ஒரு டம்ளர் இட்லி அரிசி எடுத்தால் போதுமானதாக இருக்கும். அதுக்கு அரை டம்ளர் உளுந்து எடுத்துக்கலாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம் எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் ஒட்டாவே ஊற வச்சிடலாம். நான் நைட்டே ஊற வச்சுட்டேன். இப்போ காலையில் 7 மணி ஆகுதுங்க. ஒன்றாவே போட்டு அரைச்சிடலாம். நான் கிரைண்டரில் தான் போடுறேங்க. கம்மி குவான்டிட்டின்னு நீங்கள் மிக்சியில் கூட அரைச்சிக்கலாங்க. கிரைண்டர்லேயே போட்டுட்டுங்க. ரொம்ப நைஸாக அரைக்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. கொஞ்சம் கொர கொரப்பாகவே எடுத்துக்கலாம். ஏன்னா dosa தானே நம்ம ஊற்ற போகிறோம். அதனால் கொஞ்சம் கொர கொரப்பாக எடுத்து உப்பு இல்லாமல் நம்ம ஒரு பாத்திரத்தில் எடுத்து 6லிருந்து ஒரு 7 மணி நேரம் புளிக்க வச்சா போதுமானதாக இருக்கும். ஏன்னா ரொம்ப புளிச்சிட வேண்டாம். இப்போது கல் மாதிரி ஆட்டி எடுத்தாச்சு. இதை நல்லா புளிக்க வச்சிடலாம் உப்பு இல்லாமல் 6 மணி நேரம். அதுக்கப்புறமா நமக்கு தேவையான அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக எடுத்து அப்போதைக்கு கொஞ்சமாக உப்பு கலந்து கொஞ்சம் தண்ணி தேவையான அளவுக்கு தண்ணியும் விட்டு நல்லா கலந்து எடுத்துடலாம். பாக்கி இருக்கிற மாவை நீங்கள் ஃப்ரிட்ஜிலேயே ஸ்டோர் பண்ணிக்கலாம். தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா கலந்துட்டு இப்போ dosa ஊற்றிடலாம். மீதம் இருக்கிற மாவை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு அப்பப்போ உப்பு கலந்து பயன்படுத்திக்கலாம். இப்போ dosa ஊற்ற ஆரம்பிக்கிறேன். நல்லா 1.5 கரண்டி மாவு எடுத்து ஊற்றிருக்கேன். லேசாக பரப்பறக்கு வருதுங்க. கெட்டியெல்லாம் இல்லாமல் நல்லா லேசாகவே பரப்பறக்கு வருது. அதுக்கப்புறம் நான் கடலெண்ணெய் தான் பயன்படுத்துவேன் தோசைக்கு. நீங்கள் குழந்தைகளுக்கு கொடுக்குறதுனா நெய் தாராளமாக விட்டு நீங்கள் கொடுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாகவே வரும். நல்லா செவக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ dosa நல்லா செவந்து வருதுங்க. மேலால் ஒரு தேப்பு மட்டும் தேய்ச்சிட்டு நீங்கள் அப்படியே எடுத்துக்கலாம். நல்லா கிறிஸ்பியாகவே இருக்குங்க. இதுக்கு மல்லி புதினா சட்னி எல்லாமே நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி வந்துங்க தக்காளி குழம்பு செஞ்சுருக்கேன். ஸோ தக்காளி குழம்பு கூட இட்லி பொடி வச்சுருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.